சைலன்ஸ். எல்லோரும் இங்க பாருங்க. தேவிப்பட்டினம் குளத்து மீன் ஏலம் விடுறது சம்பந்தமா பஞ்சாயத்தார் முடிவு செஞ்சதால இங்க வந்திருக்கிற நீங்க எல்லோரும் ஏலம் கேட்கலாம்.
மாப்பிள, இந்த தடவை நம்ம தான் எடுக்கிறோம்.
ருசி கண்ட பூனை விடுவனா?
மாப்பிள, இந்த வட்டம் குளத்து மீன் ஏலம் எடுத்த மாதிரி தான் மாப்பிள.
ஏன் மாமா?
அங்கே பாரோம்.
அதானே
மிலிட்ரிக்கார் வந்துட்டார் மாப்பிள, இனி எடுக்க முடியாது. மாப்பிள வா போவோம்.
சரி மாமா.
ஏங்க கிளம்புறீங்க?
ஏலம் எடுக்க இஷ்டம் இல்லைங்க.
என்னண்ணே புத்தூர்காரன் கிளம்பிட்டாங்க.
நம்மளும் கிளம்ப வேண்டியதான்.
ஏண்ணே
ஏழு தலைமுறை சொத்து இருக்கவங்க வந்துட்டு இருக்கும்போது நாம எப்படி எடுக்க முடியும்? கிளம்புவோம்.
சரி, அடுத்த ஏலத்தில் பார்ப்போம்.
சார், அண்ணன் போஸ்ட் மாதிரி அண்ணனுக்கே கொடுத்துருங்க. மிலிட்ரிக்காரு தாராளமாக எடுத்துக்குவார். ஏழு எட்டு தலைக்கட்டுக்கு சொந்தக்காரு.
ஏன் ஏலத்துக்கு வந்தவங்க எல்லாம் போறாங்க?
நீங்க வந்துட்டீங்களா சார்? இனி ஏலம் கேட்க முடியாதுன்னு நினைச்சுக்கிட்டு அவங்களா ஒரு முடிவு பண்ணிக்கிட்டு வெளியே கிளம்பிட்டாங்க சார்.
சரி, நான் கோயில் பொதுக்காரியன்னு நினைச்சு தான் வந்தேன். போன வருஷம் என்ன ஏலம் போயிருக்கோ அதை விட ஒரு மடங்கு கூட வச்சு எனக்கு முடிச்சிருங்க.
சந்தோஷம் சார்.
அதானே எனக்கும் தெரியலையம்மா, அவ எவ்வளோ ஒருத்தி வாரா.
நம்ம சீமா வேற பின்னாடி உட்கார்ந்து வரா.
நீங்க முதல்ல ஆட்டம்
அம்மாடி, இவ என்ன வண்டியை மேல விட்டுருவா போல இருக்கு. ஓட்ட தெரியாதவளுக்கு கண்ணாடி ஒரு கேடம். ஏ சீமானே, எவ இவ சினிமா நடிகை ஆட்டம்?
சிம்ரனு.
சிம்ரனா? சினிமால வேற மூஞ்சி மாதிரி இருக்கு, நேர்ல வேற மூஞ்சி மாதிரி இருக்கு.
பெரியமா, சினிமா நடிகை சிம்ரன் இல்ல, கூத்து படிக்கிற சிம்ரனு.
அதான பார்த்தேன், லோக்கல் சிம்ரனு.
லோக்கல் சிம்ரனா இருந்தாலும் ஆள் அழகாத்தான் இருக்கா. ஆனால் இவனுக்கு போய் சீமா நீ பச்சை மண்ணுடா, மாமா மாதிரி இருந்தாலும் பரவாயில்ல.
மாமா
என்ன என்ன இப்ப இடம் போட்டு வைக்கிறியா?
அட நீ வேறம்மா, நான் சீமான உசார்படுத்துறேம்மா. மாப்பிள, இந்த பாட்டுக்காரிய பூரா பெரிய கைகாரியடா, உன்னை வளைச்சு போட்டுக்கிடுவாளுவாடா.
என்ன மாமோய், உங்க வீடு எங்க இருக்கு?
இந்த மொத தெருவில் மொத வீடுதேன், போலாமா?
அடி செருப்பால. ஏ சீமானே, என்ன கூத்துக்காரிங்க கூடலாம் சுத்திக்கிட்டு திரியிற?
அதெல்லாம் இல்லை பெரியம்மா, இந்த வாட்டி கூத்துல என் சொந்த பாட்டை படிக்க போதில் அதுக்கு ஒத்திகை பார்க்க தான் கூட்டு போறேன்.
அப்படியா?
நாளைக்கு நடக்கிற கூத்துக்கு இன்னைக்கே ஒத்திக்கையா? ம் மாப்பிள்ள நீ கொடுத்து வச்ச வேண்டா.
மாமா நீ வாட்டுக்கு எதுவும் பேசிட்டு இருக்காத, நீ போமா.
போயிட்டு வரேன் மாமா, பார்க்கலாம்.
இல்லாம கிரு இருக்கே.
கிரு இருக்கும் கிரு இருக்கும்.
இந்த வருஷம் திருவிழாவை எந்த பிரச்சனையும் இல்லாம நல்லபடியா முடிச்சு.
வாங்க வாங்க. என்ன மாப்பிள்ள, பாட்டுக்காரியை கூட்டு வந்துட்டியா?
இந்த கூட்டு வந்துட்டேன் மாமா.
வணக்கங்க ஐயா.
வணக்கம்மா.
சீமான் சொல்லிச்சா, இந்த வருஷம் உன் பாட்டை பாடக்கூடாது, சீமா எழுதின பாட்டை தான் பாடணும்.
சரிங்க ஐயா.
எந்த வருஷமும் இல்லாமல் இந்த வருஷம் சிறப்பாக அமையணுமா?
செஞ்சிடறேங்க ஐயா.
அதனால தான் உன்னையே இந்த வருஷம் வர சொல்லியிருக்கோம்மா.
இவர் பாட்டை பாடி நான் இந்த ஊருக்கு பெருமை சேர்த்து கொடுப்பேன் ஐயா.
சீமா, அந்த பொண்ணுக்கு உன் பாட்டை எப்படி பாடணும்னு சொல்லி கொடுத்துரு, பின்ன மேடையில் சொதைப்பிற போகுது.
அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் மாமா.
இந்த பொண்ணை தோட்டத்து வீட்டில் போய் தங்க வச்சிரியா?
ஆ சரி மாமா.
அப்புறம் உன் பாட்டை அந்த பொண்ணுக்கு நல்லா சொல்லி கொடுத்துருப்பா, மேடையில் சூப்பராக பாடணும்பா.
சரி மாமா, நாங்கள் கிளம்புறோம்.
போயிட்டு வரேங்க.
சரி சரி போயிட்டு.
சீமா, இந்த கோலத்துக்கு ஏழு மார்க் போடலாம். கேக்கா, இந்த கோலம் நீங்க போட்டீங்களா? Okay okay.
இந்த பூக்கோளம் நல்லா இருக்கலாடா.
பாப்போம்.
சரி வாடா. நீங்களா போட்டீங்க?
இதுவும் நல்லா தான் இருக்கு.
சீமா, எத்தனை மார்க் போடலாம்?
ஒன்பது மார்க் போடலாம்.
வரோம் வரோம், ஒவ்வொரு கோலமா மார்க் போட்டு வரோம்.
டேய் பார்த்து வாங்கடா.
இதை நீங்க போட்டீங்களா?
பிள்ளையாருக்கு காது சிறுசா இருக்குடா.
நீங்க செய்ய வேண்டிய வேலையை அவனுக்கு செஞ்சுட்டு இருக்கானுங்க. நீங்க தலைவரா அவனுக்கு தலைவரா?
அங்க பாருடி, சீமா மார்க் போடுறேன்.
டேய், உங்களை யாரும் இந்த வேலையெல்லாம் பார்க்க சொன்னது?
தேவிப்பட்டினம் வாலிபர் சங்கத்துல இருந்து வரோம்.
தலைவர் செயலாளர் நாங்கெல்லாம் இருக்கும்போது உங்களை யாரா இந்த வேலையை செய்ய சொன்னது?
நாங்க மார்க் தானே போடுறோம்.
வாலிபர் சங்கம்மா ஒன்று ரெண்டே ஒழுங்காக தெரியாதான் மார்க் போட விட்டாங்க. மார்க் போட கொடுங்கடா, போங்கடா போங்க.
வாங்கண்ணே, நம்ம போடுவோம்ண்ணே மார்க்கு.
சந்தைக்கு போனோன்னே வந்துட்டீங்க, அதுங்களே ஆட்டை வித்துட்டீங்க.
மாப்பிள, தலைவர் இறந்துட்டாரா மாப்பிள? சந்தையெல்லாம் பூட்டிட்டாங்க. ஆட்டை பட்டியல் வச்சுட்டு இப்பதான் வரேன்.
ஊருக்குள்ள ஒரு கடையும் இல்ல.
ஒரு மனுஷன் இருந்ததுக்கு ஊருக்குள்ள ஒரு கடை இல்லை, நாடே அழுத்து உட்காந்துருக்கு.
ஒரு மனுஷ சாவுக்கு இப்படியா நடக்கணும்? நம்ம செத்தா
ஒரு நாய் கூட சீண்டாது.
மாப்பிள, தலைவர்னா சாதாரண மனிதரா? சினிமாவில் வசனம் எழுத வந்தவர், தமிழ்நாட்டுக்கே பல முறை முதலமைச்சர் ஆகலையா?
எல்லாரும் பெரிய ஆளாக இருந்தவங்க தான். ஏன் நம்ம ஜெயலலிதா அம்மா எடுத்துக்கோ, மேடையில் நாட்டியம் ஆடி நடிகையாகி பலமுறை நாட்டை ஆளலையா?
மாப்பிள, நீ தான் நல்லா பாட்டு பாடுற, நீ நினைச்சாலும் தான் பெரிய ஆளாகலாம்.
அந்த அளவுக்குலாம் நமக்கு வராது மாமா. அதுக்கெல்லாம் நம்ம ஆசைப்படக்கூடாது. ஏன்னா நமக்கு கொஞ்சம் கூட படிப்பறிவே கிடையாது.
ஏன் மாப்பிள்ளை இப்படி சொல்லுத? எம்ஜிஆர் எடுத்துக்கோ, மூணாம் கிளாஸ் தான் படித்தவர். சிஎம் ஆகி மக்கள் மனசில் இன்ன வரைக்கும் நிற்கலையா?
டேய், நீங்கள் பேசுகிறதெல்லாம் நான் கேட்டுக்கிட்டு தான்டா வந்தேன். மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குடா. பெருந்தலைவர் காமராஜர், அறிஞர் அண்ணா, பக்தவசலம், இவங்கள மாதிரி இன்னும் எத்தனையோ பேர் சாதாரணமாக இருந்து பெரிய அளவில் சாதிச்சிருக்காங்கடா. நீயும் அவங்கள மாதிரி ஒரு நாள் பெரிய ஆளாக வருவாடா. அந்த திறமை உன்கிட்ட அதிகம் இருக்குடா. இது நான் சொல்றேன்டா சத்தியம். வர்றையா.
தானா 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 தானா. ஆ, இதே மாதிரி பாடு பார்ப்போம்.
தானா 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 தானா.
மாப்பிள்ள, உன் பாட்டை கேட்டு மேடையே அதிர்ந்துச்சு.
நல்லா பாடுச்சு மானே.
தம்பி,
நல்லா பாடுன.
எல்லாம் உங்க ஆசீர்வாதம் ஐயா.
வாங்க ஐயா.
நல்லா பாடுனீங்க, ரொம்ப நல்லா இருந்துச்சு தம்பி. ஊருக்கே பெருமையா இருக்கு.
ஆ, ஆகட்டுண்ணே.
உங்களுக்குள்ள இவ்வளவு திறமை இருக்குன்னு நினைச்சு கூட பார்க்கல. நல்லா பண்ணீங்க, சூப்பரா இருந்துச்சு.
உங்க வாழ்க்கை இனிமேல் தான் மாற போகுது தம்பி. நீங்க எங்கேயோ போக போறீங்க. வரட்டுங்களா? ஆ, வரேன் தம்பி.
வாங்கண்ணே.
நேத்து பாட்டுக்காரி சூப்பரா பாடினாடா.
ஏய், பாட்டை விட பாட்டுக்காரி சூப்பரா இருந்தால.
எனக்கு உங்க ஊரு ரொம்ப பிடிச்சிருக்கு.
செம்மையா இருக்காடா.
சரி விடு, ரெடி பண்ணிடலாம்.
சிம்ரன், உன் பாட்டு ரொம்ப சூப்பர்.
ஏய், பாட்டை விடுறா, மேட்ருக்கு வாடா.
சரி சிம்ரன், நைட் ஒரு ப்ரோக்ராம் இருக்கு, கண்டிப்பா நீ வரணும். எவ்வளவு
நைட்னா என்ன ப்ரோக்ராம்?
என்னடா
பாருடா, நைட்டு ப்ரோக்ராம்னா என்னன்னு தெரியாத மாதிரி கேக்குறா.
ஏய், இன்னைக்கு நைட் நீங்க எங்க கூட வர, உனக்கு என்ன?
ஏய், இங்க பாரு, நீ நினைக்கிற மாதிரி ஆள்லாம் நான் கிடையாது.
என்னடா இவ பெரிய பத்தினி மாதிரி பேசுறா. பாட்டுக்காரிய பத்தி எங்களுக்கு தெரியாதா?
பாட்டுக்காரினா உனக்கு அவ்வளோ இலக்காரமா போச்சா? ஏய், செருப்பு பிஞ்சிரும்.
செருப்பு இருடி.
அண்ணே, நம்ம ஊருக்கு வந்த பொண்ணுகிட்ட எப்படி அண்ணா பேசுறது? பேசாம போயிருங்க, ஊருக்குள்ள சொல்லிடுவேன் எல்லாரையும்.